எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தாலி கயிறு மாற்றும் முன் இந்த தவறை செய்யாதீர்கள், கவனம் கவனம். இந்த மாதிரி முடிச்சு போடுங்கள், வீட்டில் எப்பொழுதும் பணத்தட்டுப்பாடு வராது, நம் குடும்பம் நல்ல செல்வ செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஏன் திடீர்னு இந்த மாங்கல்ய கயிறு பற்றி வீடியோ போடுறேன்னா, ஒரு சில பிள்ளைங்க தொடர்ந்து கேட்குறாங்க இந்த கேள்வியை. அம்மா எனக்கு மாங்கல்ய கயிறு எப்போது மாற்றணும், எந்த நாள் எந்த கிழமைன்னு சொல்லுங்கள், நேரமும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு. அதனால் அது ஒரு வீடியோவாகவே போட்டுடலாமே. நிறைய பேருக்கு மாசி கயிறு பாசி படியாதுன்னு சொல்லிட்டு மாசி மாதம் கயிறு மாற்றுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடி பெருக்கு அன்னைக்கு, ஆடி பதினெட்டாம் பே பேர் அன்னைக்கு மாங்கல்ய கயிறு மாற்றுவாங்க. ஒரு சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்காது. எப்போ கயிறு மஞ்சளாக மஞ்சள் கயிறு வந்து எப்போ அழுக்காக ரொம்ப ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, மாங்கல்ய கயிறு எப்பயும் பிள்ளைங்க போட்டிருக்கிறாங்க, மஞ்சளில் போட்டிருக்கிறாங்க. எல்லாரும் தாலி கொடி போடுறதில்ல, நிறைய பேர் மாங்கல்ய கயிறு போட்டிருக்காங்க. அப்படியே கொடி போட்டிருந்தாலும், மாங்கல்யத்தில் தங்கத்தில் கொடி போட்டிருந்தாலும் அது கூட இப்போ மஞ்சள் கயிறு சேர்த்து போட்டுக்கிறாங்க பிள்ளைங்க இல்லைங்களா? அது ரொம்ப நல்லது. இப்போது நம்மளுக்கு நம்ம தனியாக சுமங்கலிகள் என்பது தனியாக தெரியணுன்றதுக்காகவே அந்த மாதிரி நெற்றியில் அந்த வகுட்டில் குங்குமம் வைக்கிறது, காலில் மெட்டி போடுறது, கூட மஞ்சக்கயிறு சேர்த்துக்கிறது. மஞ்சக்கயிறில் மாங்கல்யம் போட்டுக்கலாம். இப்போ தான் எல்லாரும் செயினாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் ஒரு வ இது வருது இல்லைங்களா? அதுக்காக நான் உங்களை வந்து செயின் அவுத்துட்டு கயிறு போட்டுக்கோங்கன்னு சொல்ல மாட்டேன். அவங்கவுங்க சௌரியம் அப்புறம் எப்படி செஞ்சுக்கலாம். இப்போ மாங்கல்யம் தே நம்ம செயின்லேயே போட்டிருந்தாலும் கீழே என்ன பண்ணுவோம், இந்த வள அந்த வளையம் இருக்குது இல்லைங்களா, அதில் க மஞ்சக்கயிறு கோப்போம் இல்லைங்களா? அந்த மஞ்சக்கயிறு போ கோ கோக்கிறது எப்படின்னு பாருங்கள். ஒரு சிலர் அந்த கயிறு மஞ்சள் கயிறு போட்டுக்கிறவங்க, இங்கே இருக்கிற கயிறு செயினில் இருக்கிற கயிறை விட்டுருவோம், தனியாக கயிறு போட்டிருக்கிறவங்க அதை ஒரே அழுக்கேறி போய் அது மஞ்சள் கயிறாக கருப்பு கயிறான்ற அளவுக்கு போட்டிருப்பாங்க. அது எப்பொழுதும் அந்த மாதிரி போடக்கூடாது. அதே மாதிரி செயினில் போட்டிருக்கிறவங்களும் சரிதான், அப்பயும் நீங்கள் அது வந்து வெள்ளையாக போயிருக்கும். இது கழுத்தில் படாதனால என்ன ஆகும்னா, செயினில் தொங்குற அந்த வெள்ளை அந்த மஞ்சள் கயிறாக்கப்பட்டது வெள்ளையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொழுதும் வைக்காதீங்க. மஞ்சள் பூசுங்க தினந்தோறும். உங்கள் கையால் அந்த மஞ்சளை தொட்டு ரெண்டு கையிலையும் பூசி, முடிஞ்சால் முகத்தில் பூசினா தான் துண்டில் தொ படும், ட்ரெஸ்ஸில் படும்னு நினச்சிங்கன்னா, முதல்ல நம்மளுடைய பாதமே ரொம்ப அருமையான பாதத்தை எப்போவுமே யார் ஒருவர் எவ்வளோ க்ளீனாக சுத்தபத்தமாக வச்சுக்கிறாங்களோ அவங்களுடைய அவங்களுடைய நடவடிக்கையே தெரிஞ்சிடும், இவங்க ரொம்ப நல்ல சுத்தமானவங்க அப்படின்னு. அதனால் பாதத்துக்கு மஞ்சள் தடவுங்க. முதல்ல நம்மளுடைய மஞ்சள் கயிறுக்கு மஞ்சள் பூசுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மஞ்சள் கயிறுக்கு மஞ்சள் பூசி அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மஞ்சளை பாதத்துக்கு தடவிக்கோங்க, தவறு கிடையாது. உள்ளங்கையில் பூசிக்கோங்க, கழுவிக்கோங்க.
இப்போ மஞ்சளில் அந்த மஞ்சள் கயிறில் மஞ்சள் பூசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே பாருங்களேன், வீட்டில் பஞ்சம் என்பதே இருக்காது, பணத்தட்டுப்பாடு இருக்காது, ஒரு ஏழ்மை நிலை அவங்களுக்கு அவங்க கிட்ட எட்டி கூட பார்க்காது. நல்லா நீங்கள் கவனித்து பாருங்களேன், பெரிய மஞ்சளை நல்லா பூசி பொட்டு வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போடு தான் இருப்பாங்க, அது மங்களகரமாகவும் இருப்பாங்க. சரி, தாலி மாற்றும் முன் ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க, அடிக்கடி இந்த மாதிரி கருப்பாக இருந்தாலும் அடிக்கடி மாங்கல்யம் மாற்றுதல் கூடாது, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம மஞ்சள் கயிறை மாற்ற வேண்டும். அது வந்து த தங்க செயினில் போட்டிருக்க மஞ்சள் கயிறாக இருந்தாலும் சரிதான், இல்லை தாலி கயிறு தனியாக போட்டிருந்தாலும் சரிதான். தெய்வம் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க, நம்ம பெரியவங்க சொல்கிறது கேட்டதுண்டு, ஒரு பிடி கயிறு தான் நம்மளுக்கு எடுத்து போட்டிருப்பாங்களாம். அந்த கயிறு நம்ம வாழ்நாள் முழுவதும் எப்பவுமே நம்மளுக்கு எல்லாருக்குமே எந்த எண்ணம் தோணும் பார்த்தீங்கன்னா, தீர்க்க சுமங்கலியாக நம்ம இருக்கணும் தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி அந்த கயிறாகப்பட்டது, அந்த மஞ்சள் கயிறை எப்பவுமே நீங்கள் ஒன்று பண்ணுங்க. இந்த நாலு கிழமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, திங்கள் என்னன்னைக்கு தாலி கயிறு மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஐதீகமாக சொல்லிக்கிட்டு வர நாள் தான் இது. இது சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிற நாளும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, இந்த மூன்று நாட்கள் நல்ல நாள். அது அதை விடுத்து ஒரு சில நேரம் அது அமாவாசையாக இருந்தால் அன்றைய அன்றைய தினம் கோத்துக்காதீங்க, மருது மருதரம் கோத்துக்கலாம். அமாவாசை அன்னைக்கு விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கொஷின் கேட்குறீங்க, அமாவாசை அன்னைக்கு மாங்கல்ய கயிறு மாற்றலாமா, பௌர்ணமி அன்னைக்கு மாற்றலாமா? பௌர்ணமி அன்னைக்கு தாராளமாக மாற்றிக்கலாம். அமாவாசையில் மாற்றாமல் மூன்றாம் நாள் வளர்பிறை வருது இல்லைங்களா, அந்த வளர்பிறையில் மாங்கல்ய கயிறு மாற்றணும். எப்பவுமே நிறைய பேர் இந்த ஒரு டவுட்டும் கேட்பீங்க, அம்மா நான் மாங்கல்ய கயிறு இப்போ மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் என்ன என்ன நினைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வளர்பிறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம். நிறைய போகிறோமா பௌர்ணமி இருக்குது, அன்னைக்கு கயிறு ரொம்ப நஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சுமா, அதனால் நான் மாற்றினேன் அப்படின்னா தாராளமாக மாற்றலாம். அதே மாதிரி ராகு காலம், யமகண்டம் அந்த நாளெல்லாம் மாற்றக்கூடாது, டைம் பார்த்துக்கணும். முடிஞ்சால் நீங்கள் கோவிலில் போய் நான் உட்காந்து கோவிலில் தாம்மா மாற்றுவேன்னு நினச்சிங்கன்னா, அதில் நம்ம உருக்கள்லாம் கோக்குறோம் இல்லைங்களா, அந்த மங்களலட்சுமி பொட்டு, லக்ஷ்மி பொட்டு, நாணல், குண்டு இதெல்லாம் தங்கம். வெறும் மாங்கல்யம் ரெண்டு குண்டு போடுறவங்களும் இருக்கிறாங்க, வேலைக்கு போகிற பெண்கள் அப்படி தான் செஞ்சுக்கிறாங்க. அதை விடுத்து எல்லாம் போடுறவங்க வீட்லேயே அன்னைய தினம் தலை குளிச்சிருங்க. தலை குளிச்சுட்டு நல்லா சுத்தபத்தமாக வேலை பூஜை அறைகிட்ட உட்காந்து கிழக்கு கிழக்கு நோக்கி நம்ம உட்காந்துக்கணும். அப்போ உட்காந்துக்கிட்டு இந்த நாட்களில் நான் சொல்கிற நாட்களில் அதே மாதிரி முடிச்சு வந்து எப்பவுமே இந்த நம்ம ரெண்டு கை இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து இடது பக்கம்தான் முந்தாணி போடுவோம். அதுக்காக இடது பக்கம் முடிச்சு போடக்கூடாது இல்லைங்களா. ரெண்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் முடிச்சு போடுவாங்க, அதுவும் தவறு கிடையாது. ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடு இந்த பூ முடிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உள்ளே போட்டு போட்டு வாங்குறது. இப்படி இழுத்து இழுத்து வாங்கினா சடப்பின்ன மாதிரியே இருக்கும் அழகாக. அது பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக நிற்கும், மாங்கல்யம் சுற்றிக்காது. ஒரு சிலர் அதையும் கேட்பீங்க என்கிட்ட, அம்மா மாங்கல்யம் போட்டால் சுற்றிக்குதுமா. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் பேர் என்ன கேட்டிருப்பீங்கன்னா கேட்டிருக்கீங்கன்னா தாலி போட்டிருந்தோம்மா அது வந்து நசுங்கிடுச்சு, உள்ளே வாங்கிடுச்சு, ஒரு மாதிரி நெளிஞ்சு போச்சு, அப்போ நான் அந்த மாங்கல்யத்தை மாற்றிக்கலாமா அப்படின்னு. தாராளமாக மாற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் உங்கள் அந்த கடை நம்மளுக்குன்னு ஒரு பத்தர் இருப்பார் இல்லைங்களா, நகை செய்கிறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கொடுத்து இதே மா இந்த தங்கத்தை வச்சே எனக்கு மாங்கல்யம் செஞ்சு கொடுங்கன்னு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அது மாதிரி என்கிட்ட அந்த மாதிரி வாங்க முடியாதுமான்றவங்க இந்த மாங்கல்யத்தை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வேறு மாங்கல்யம் அந்த அந்த தங்கத்துக்கு பதில் இந்த தங்கம் வாங்குற மாதிரி வாங்கிக்கிட்டு வந்து கோவிலில் மடியில், அம்மா மடியிலையோ இல்லை எந்த கோவிலுக்கு உங்கள் வீ உங்கள் வீட்டுக்கிட்ட எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலில் சாமிக்கிட்ட வச்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை கோத்துக்கலாம். அதுக்கப்புறம் கோக்கிறதோடு இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா சாவியை கோத்து மாங்கல்யத்தில் வச்சாதான் ரொம்ப பத்திரமா இருக்கும் அப்படின்றதுக்காக பின்னு ஊக்கு இதெல்லாம் வந்து தங்கத்து கூட அந்த மாங்கல்ய கயிறு மஞ்சள் கயிறில் போட்டுக்கிட்டே இருந்தால் கூட குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள். அந்த பின்னு ஊக்குன்னாலே அதோடைய அதோடைய இது என்னது, குத்துறது தான் இல்லைங்களா? அதனால் நீங்கள் நினச்சிக்கலாம் என்னம்மா இப்படிலாம் ஊக்கு கூட போடக்கூடாது, ஊக்கு கூட அங்கே போடாதீங்க. வேறு ஏதாவது ஒரு இடம் வச்சு அந்த இடத்துலேருந்து வச்சு எடுத்து போடுங்க. இந்த மாங்கல்ய கயிறு இந்த மாதிரி மாற்றுங்க. அதே மாதிரி செயின் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த மஞ்சள் கயிறுக்கு தினந்தோறும் மஞ்சள் போட மறந்துடாதீங்க. ஒரு நாள் விடுத்து ஒரு நாள் விட்டாது போட்டுருங்க கண்டிப்பாக. அந்த மஞ்சள் டப்பா நம்ம வீட்டு அந்த பாத்ரூமில் நீங்கள் குளிக்கிற இடத்துல மஞ்சள் டப்பா இருந்துக்கிட்டே இருக்கட்டும். அப்புறம் மஞ்சள் கயிறு போடுறவங்க கண்டிப்பாக தினந்தோறும் மஞ்சள் பூசுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்குங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் அது நினை நடக்கும், கேட்டது கிடைக்கும். அதே மாதிரி மண் ம மாங்கல்ய கயிறு மாற்றுறதுக்கு வளர்பிறை வளர்பிறையான ஒரு நாளில் மாற்றிக்கலாம். திங்கள்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை உகந்த நாள். இதில் எதுவுமே மாற்றம் கிடையாது. அதே மாதிரி ஒன்று சொல்கிறேன், நான் ஸோ நீங்கள் வந்து வருஷத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு கயிறு மாற்றுறேன், புதுசாக போட்டுக்கிட்டு போட்டுக்க போகிறேன் அப்படின்லாம் செய்யாதீங்க. புதுசாக போடாதீங்க. ஒரு கயிறு வருஷத்துக்கு ஒரு கயிறு ஆடி மாதம் போடலாம், இல்லைன்னா மாசி மாதம் போடலாம். அப்படி சப்போஸ் இந்த ரெண்டு மாதமும் நான் போடலாமான்றவங்க, இந்த சில பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கும், புரட்டாசி மாதத்தில் கயிறு பிரித்து கோக்கலாமான்னு. நீங்கள் அங்கே இருக்கிற பக்கத்தில் வந்து கேளுங்க. இந்த கோவிலுக்கு அந்த இது பண்ணுவாங்க இல்லைங்களா, பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் நம்ம யாரும் கல்யாணமே பண்ண மாட்டோம். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க கல்யாணம் பண்ணுறது வேறு, மாங்கல்யம் பிரித்து கோக்கிறது வேறன்னுவாங்க. புரட்டாசி மாதம் எப்பவுமே பெருமாளுக்குரிய மாதன்றதுனால அந்த பெருமாளையும் ஸ்ரீதேவி தாயாரையும் மனசில் நினச்சிட்டு தாராளமாக பிரித்து கோத்துக்கலாம், எந்த தவறும் வராது, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.